நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம புரட்சி தளபதி கட்சி தொடங்கியிருக்காரு. என்ன தம்பி தளபதி தான் தொடங்கினார், என்ன புரட்சி தளபதினு சொல்கிறேன்னு? அவரும் தொடங்கத்தான் போறாரு. ஏன்னா அவர் பாருங்க ஒரே டைம்ல மூணு மதத்துக்கு ஆ ஹூ ஹா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாரு. அந்த மாதிரி அவரும் கட்சி தொடங்க காத்திருந்தாப்புல. அவர் தொடங்குறதுக்குள்ளார டக்குனு அவர் தொடங்கிட்டார். ஏன்னா அதனால வருங்காலத்தில் இன்னொரு கட்சி கூட வரலாம், காத்திருப்போம். இப்போ நம்ம தளபதி தவக்கா தளபதி தவக்கா திரும்ப தவக்கா தளபதினு அவரை நான் கிண்டல் பண்ணலை. கட்சியின் ஷார்ட் ஃபார்ம் டிபின்னா TVK அப்படின்னா தவக்கா தானே. அது என்ன தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னா வந்து அது ஷார்ட் ஃபார்ம் போடும்போது தாமு கா தாவா கா அப்படின்னு வருது இல்லையா? அப்போது வைக்கணும்ல. இப்போ திமுக அதிமுக அப்படின்னு வைக்கிறீங்கல்ல, நா தா கா நாம் தமிழர் கட்சி வைக்கிறீங்கல்ல, அப்போ தாவா கா தளபதி அப்படின்னு வைக்கிறோம். மற்றபடி வேற ஒன்றும் கிண்டல் பண்ணல அவரை. நம்ம தாவா கா தளபதி வந்து கட்சி துவங்கினது வந்து ஆட்சி பிடிக்கவா அல்லது திமுகவினுடைய பி டீமா அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன தம்பி வழக்கமாக பிஜேபியின் பி டீம்னு உருட்டுவாங்க, நீ என்ன திமுகவின் பி டீம்னு உருட்டுத அப்படின்னு நினைக்கிறீங்களா? உருட்டவில்லை, உண்மையைத்தான் உங்களிடத்தில் சொல்கிறேன். கமல் கட்சி துவங்கிய புதுசுல இது திமுகவின் பி டீம் சொன்ன ஒரே மனுஷன் நான் ஒருத்தன் தான். ஆனால் பாருங்க அந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரலை. பழைய வீடியோக்களை தேடி பாருங்க இருக்கும். மொட்டை மாடியில் நின்று மரத்துக்கடியில் நின்று பேசியிருப்பேன், மரத்துக்கடியில பேசிட்டு இருப்பேன். மொட்டை மாடியில் பேசின வீடியோக்களை அந்த மாதிரி பதிவுகள்லாம் இருக்கும். அப்போ நான் சொன்னேன், கமலஹாசன் வந்து ஒரு தேர்தல் முடிஞ்சு ரெண்டாவது தேர்தலில் திமுக நிழலில் தஞ்சம் அடைவார் அப்படின்னு சொன்னேன். அப்போ சொல்லும் போதே கமல் எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ, அப்படி மையம் இருக்காரு அவர், இலுமினாட்டியின் கைக்கூலிங்க, அவர் எப்படிங்க போய் ஏங்க ஸ்டாலினை ஓரம் கட்டிட்டு இலுமினாட்டின் ஆட்சி கொண்டு வர்றதுக்கு அவர் வந்துருவாருங்க அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து கமாண்டில் கதறிச்சு. ஒரு கூட்டம் நான் பேசினது இதெல்லாம் தப்புன்னு சொல்லி குறிப்பிட்ட ஆப்போசிட்ல வீடியோ வேற போட்டுச்சு. இப்போ அவங்களாம் எங்கே ஓடி ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியல. சரிதானா? அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க கமலஹாசன் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்கை சிதைக்கிறதுக்கு புதிய இளைஞர் பட்டாளம், புதிய புரட்சின்னு ஒரு ஒரு அமைப்பு வருது. அப்போ புதிய புரட்சியை வந்து காயடிக்கிறதுக்கு மழுங்கடிக்கிறதுக்கு மீண்டும் ஒரு பிரபலமான ஒரு நபரை இறக்கி விட்டு அந்த வாக்காளர்களை திசை திருப்பிட்டோம்னா அந்த தமிழ் தேசிய arasiyal, தமிழர் arasiyal அப்படின்ற வார்த்தை மக்களிடத்தில் நீர்த்து போகும். இளைஞர் பட்டாளத்தை திருப்பிடலாம், நாமளும் சினிமா கவர்ச்சி இறக்கிடலாம் சொல்கிற முடிவில் தான் ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க. ரஜினிகாந்தை பிஜேபி ட்ரை பண்ணுச்சு, ஆனால் அவர் அதுக்கு மசியலை. அப்போது நமக்கு எப்படியாவது ஒரு பப்ளிசிட்டி வேணும், ஒரு எம்பி சீட்டு வேணும்னு எதிர்பார்த்தவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் உலக்க நாயகன். இந்த உலக்க நாயகனை கொண்டு வந்து இறக்குனாங்க, மக்கள் நீதி மையம் அப்படின்னு இல்லாத சின்னத்தை ஒன்று உருவாக்குனாங்க. அப்புறம் ஒரு தேர்தல் நின்னாங்க. தேர்தல் நின்ன உடனே பாருங்கள், பத்மபிரியான்னு நினைக்கிறவங்களோட பேர், மதுரவாயில் தொகுதியில் போட்டி போட்டாங்க. டக்குன்னு ஓடி போய் திமுக நினைஞ்சாங்க. திமுக முக்கிய பொறுப்பாளராக போஸ்டிங் கொடுக்குறாங்க. அதே கட்சியில் அதிகமாக ஓட்டு வாங்கினது டாக்டர் புகேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகேந்திரன், பொள்ளாச்சி பக்கத்தில் வர ஒரு ஊர். அவர் பாருங்கள் நேராக திமுக இணைஞ்சார். இப்போ அந்த கட்சியே பாருங்கள் திமுக ஒரு சீட்டுக்கு பேரம் பேசிகிட்டு இருக்கு. மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்கிற எல்லோரும் மையத்தில் வந்து விட்டால் மையம் இப்படி மல்லாக்கப்படுத்துறோம் அப்படின்னு ஊட்டி நம்ம தலைவர் மேடையில் பேசுறார்.
கழக ஆட்சிக்கு எதிராக அப்படி டிவி மேலே அப்படி டார்ச் லைட் அடித்து பேசினார். அந்த கூமுட்டை கட்சியை நம்பி பல கூமுட்டைகள் போச்சு. அப்போ சொன்ன, ஏ கூமுட்டைகளாக போவாதீங்க, அப்போ விளங்காத உள்ள அது வந்து பாருங்கன்னா திமுக பி டீம்னு ஒரு வேலையும் கேட்கலையே. திமுக என் வாசல்ல கிழிஞ்ச பேண்டை போட்டு பிச்சை எடுக்க நிற்கும் கோபாலபுரத்தில் அந்த கட்சி தலைமை. தான் என்ன பேசுகிறோங்கிறது தனக்கும் தெரியாது, தன்னுடைய ஆடியன்ஸுக்கும் தெரியாது. ஆனால் கமல் உலக நாயகனுங்க, அவர் இப்போ பேசுனீங்க இப்போ புரியாது, பத்து வருஷத்துக்கு பிறகு புரியுங்க. இப்போ புரியல, நம்ம மயிருன பத்து வருஷத்துக்கு பிறகு புரிஞ்சு என்னடா புடுங்க போறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அப்போ நான் சொன்னேன், ஐயா அது வந்து கழகத்தின் கோபாலபுர வாசத்தில் வாசலில் போய் புளியோதரை வாங்கி நிற்க போகுது, ஒத்த சீட்டுக்கு பிச்சை எடுக்க போகுதுன்னு. வாய்ப்பு இல்லைன்னாங்க, ஒரு சீட்டுக்கு போயிடுச்சு. வர்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு சீட்டு பிச்சை எடுக்க போகுது, மறுபடியும் நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. மக்கள் நீதி மய்யம் திமுகவோட அடிமை. இந்த சூழ்நிலை இப்போ மக்கள் நீதி மையத்து மேலே இருக்கிற நம்பிக்கையை மக்கள் இழக்க ஆரம்பிக்கிறாங்க. புதிய இளைஞர் பட்டாளம் வரணும், புதிய சக்தி வரணும்னு விரும்புகிறாங்க அப்படிங்கிறத திமுக சுதாரிச்சிச்சு. நாம் தமிழருக்கு இருக்கிற ஆதரவு பலுகி பெருகி வருது. தனி ஒரு நபராக கட்சியை துவங்கி வழிநடத்தி மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிற இளைஞர்களை எல்லாம் ஒருவயப்படுத்துறார். உலக நாடு முழுமைக்கும் வேலை பார்க்குறாங்க. இந்தியாவிலிருந்து தமிழகத்திலிருந்து வேலைக்கு போன பல இளைஞர்கள் சிங்கப்பூர், துபாய், மலேசியா, ஆஸ்திரேலியா, கனடான்னு எல்லா நாடுகளிலும் வேலை பார்க்குற இளைஞர் பட்டாளங்கள் அந்த நாட்டினுடைய அரசியல், அங்கே இருக்கிற கட்டமைப்பு, அங்கே இருக்கிற வேலைவாய்ப்பு அத்தனையும் பார்க்குறாங்க. அப்படியே ஃப்ளைட் ஏறி ஊருக்கு வரும்போது தமிழ்நாட்டையும் பார்க்குறாங்க. ரெண்டு நாட்டினுடைய அரசியலையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த களவாணி பயல்களை எவன் எவன் சரி பண்ணுவான்னு பார்க்கும்போது இருக்கிற ஒரே ஆப்ஷன் சீமான் அப்படி இருக்கிறாரு. இளைஞருடைய ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிட்டே வருது. அப்படி பெருகிட்டே வர்ற ஆதரவை எப்படி மட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரசியல் ஆர்வம் கொண்ட அடுத்த சக்தியாக இருக்கிறது சினிமாவில் யாரும் தேடிக்கிட்டே வரும்போது நம்ம புரட்சி தளபதி இருக்கிறாரு. ஆனால் புரட்சி தளபதிக்கான வாய்ஸ் கம்மியாக இருக்குது, அந்த ஆடியன்ஸ் கம்மியாக இருக்கிறாங்க. அப்போ தளபதியை இறக்கிடும்டா அப்படின்னு சொல்லி தாவாக்கா அப்படிங்கிற பேரில் கட்சியை போட்டு ஒரு தவக்கா தளபதியை உள்ளே இறக்குறாங்க. இறக்கி சீமானின் ஆடியன்ஸை மட்டப்படுத்துகிறாங்க. நீங்கள் பாருங்கள், அந்த கட்சியில் அப்படியே எல்லா கட்சியிலேருந்து காப்பி அடிச்சிருப்பார் அவரோட லெட்டர் பேடில் பார்த்தீங்கன்னா தாவாக்கா கட்சி போட்டுட்டு அடுத்தாக்கில் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். அதைத்தான் சீமான் அண்ணன் பலமுறை பேசிட்டு வராரு. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது அது சீமான் அண்ணன் பேசுனதுனாலே அவரோடது கிடையாது, அதுவும் வந்து ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சு போனது தான். அப்போ இங்கேருந்து நம்ம சீமான் அண்ணன்லேருந்து எடுத்துக்குவோம். பிறப்போக்கும் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டோம்னா அந்த கட்சியுடைய ஆடியன்ஸ் அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் ஹிந்துசம் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு போட்டுக்கிட்டு வச்சோம்னா அந்த குரூப் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பக்கத்துலேருந்து ஆடியன்ஸை இழுத்து தன் கட்சியை கட்டமைக்கிறது போல் கொண்டு வந்துக்கலாங்கிற மாதிரி அவருடைய சின்னம், லெட்டர் பேடு, அவருடைய நடவடிக்கைகளில் கொஞ்ச நாளாக கொண்டு வந்திருக்கிறார். இனிமேல் ஒரு மேடைகளில் பேசும்பொழுது பேசுகிற அரசியலில் தான் அது எந்த அரசியலை நோக்கி நகருது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் எங்கே நகர்ந்து போனாலும் நம்ம தமிழகம் வந்து திராவிட ஆட்சி, பெரியார் மாடல்னு சொல்லிட்டாரு, பெரியாருடைய முகம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாருனால அது வண்டி கோபாலபுரம் போய் நிற்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க, அது வந்து அந்த சாவர்கர் பற்றி அந்த நம்முடைய நம்முடைய கிருஷ்ணர், நம்முடைய ராமர், நம்முடைய அப்படின்னு சொன்னார்னா வண்டி நேராக வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய வாசலில் போய் படுக்க போகுதுன்னு அர்த்தம்.
இதையெல்லாம் தாண்டி ஒரு அரசியலை விஜய் முன் வச்சாருனா தான் நம்ம இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். தற்சமயம் அவரை களம் இறக்கி இருக்கிறது யாரு அப்படின்னு நான் யூகிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் வேற யாரு, ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸோட ஓனர் தான். அவருக்கு எதிராக இன்னொருத்தர் இருக்கணும், அது அவருடைய நண்பராகவும் இருக்கணும். அடிக்கிறது போல் அடிக்கணும், சேர்றது போல சேர்ந்துக்கணும். இதுதான் டீல். ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸில் படம் நடிக்கிற பொழுதுலேருந்து பழக்கமாகிறார் விஜய். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரெண்டு பேருமே பெரிய குடும்பத்தினுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க, நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உள்ளே வெளியே ஆட்டத்தை அரசியலில் ஆட ஆரம்பிக்கிறாங்க. முட்டாப்பைய ரசிகர்களை நம்பி ஏமாற்ற போகிறாங்க. நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸுக்கு பணம் எங்கேருந்து வந்தது, சன் பிக்சர்ஸுக்கு பணம் எங்கேருந்து வந்தது, எப்படி திருட்டு ரயிலேறி வந்த குடும்பம்தான்னு ஜெயலலிதா அவங்க சொல்லும் பொழுது ஒன்றுமே திமுக எதிர்ப்பு பேசாமல் இருந்தது காரணம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இவர் மேடையில் பேசினார்னா ஒத்துக்கலாம், இவர் வந்து திமுகவில் அடியாள் இல்லைன்னு. இல்லைங்க, வேற ஒன்று புதுசாக பேசுகிறாரு, மாற்றம், புரட்சி, அதை சரி பண்ணிவிடுவேன், இதை சரி பண்ணிவிடுவேன், வாய்க்காலை சரி பண்ணிவிடுவேன், லைட்டை சரி பண்ணிவிடுவேன், ரோடை சரி பண்ணிவிடுவேன் சொன்னாருன்னா வண்டி எங்கிட்டோ ரூட்டு மாதிரி கோபாலபுரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளால கோபாலபுரத்துக்கு தூரம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான். அதனால் கோபாலபுரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாவாக்காவுடைய ரசிகர்கள் சற்று கவனமாக பாக்கெட் இருக்கிற பணத்தை எடுத்து அண்ணாவிற்கு செலவு பண்ணவும். மறுபடியும் சொல்கிறேன், தாவாக்கா தவக்கா தளபதியை நம்பி போகிறவங்க கொஞ்சம் பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க. உங்கள் பாக்கெட்டை கமலஹாசன் பதம் பார்த்துறது போலவே இவரும் பதம் பார்த்துருவாரு. ஒரு சினிமா படத்துக்கு ஐம்பது கோடி, நூறு கோடி, இரநூறு கோடி வாங்குறத பத்திரிகைகள் எழுதுது, அது இல்லைன்னு விஜய் மறுக்கலை. சரிதானா? நான் இவ்வளோ வாங்கலை அப்படின்னா அவரோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து காமிச்சிருக்கலாம், பிளாக் ஆர் ஒயிட். இந்த படத்தில் நான் இவ்வளோ தான் வாங்கினேன் அப்படின்றத டைட்டில் கார்டில் தளபதி விஜய் அப்படின்னு போடும்பொழுதே என் சம்பளம் எவ்வளவு, எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருக்கேன், டேக்ஸ் ரிசிப்ட் என்னன்னு போடலாம். போட மாட்டாங்க பொதுவாக. ஏன்? இங்கே வியாபாரம் இருக்குது. சரி, இப்போ ஒரு ஊழலை ஒழிக்க புறப்பட்டுட்டேன், நான் ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்கிறாரு. அடுத்து வர்ற திரைப்படத்துல இவ்வளோ சம்பளம், இவ்வளோ வாங்கியிருக்கிறேன், இவ்வளோ டேக்ஸ் கட்டியிருக்கேன் சொல்லுவாரா? அது ஆடிட்டருக்கு தெரிஞ்சால் போதுங்க. அது ஒரு தனிப்பட்ட விஷயங்களை நாம எதுக்கு வெளியே சொல்லணும், ஒருத்தர் சம்பாதிக்க வெளியே சொல்லணுமாங்க அப்படின்னு நீங்கள் ரிவர்ஸில் உருட்டலாம். இங்கே பாருங்க, தனிப்பட்ட முறையில் வாழ்கிறப்போ நடிகர் விஜயை பற்றி யாரும் கேள்வி வைக்கல, தளபதி விஜய் குறித்து யாரும் கேட்கல. தமிழக முன்னேற்ற கழகம் தாவாக்கா அப்படின்னு ஒரு கட்சியை வச்சு வரும்பொழுது தவாக்கா விஜய் தளபதியை கேள்வி கேட்க தான் செய்வாங்க. எவ்வளவு சம்பாரிச்சிங்க, எவ்வளோ டேக்ஸ் கட்டுறீங்க, ஊழலை ஒழிக்க போகிறேன், லஞ்சத்தை ஒழிக்க போகிறேன், நேர்மையாக இருக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா சினிமா திரையரங்குகளில் டிக்கெட்டு விலையை விட பாப்கார்ன் விலை அதிகமாக இருக்க இது வரைக்கும் நீங்கள் குரல் கொடுக்கலையே, எப்போ குரல் கொடுக்க போகிறீங்க? உங்கள் படம் இனிமேல் தேட்டரில் நீங்கள் ஓட்ட போகிறதில்ல முடிவாயிடுச்சு. உங்கள் நண்பர் அஜித் படம் ஓடும்போதாவது டிக்கெட் விலையை குறைச்சி விற்பாங்களா, அதுக்காக நீங்கள் குரல் கொடுப்பீங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கும் பொழுது தான் ஊழலை ஒழிக்க போகிறாரா, யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறாருன்னு பார்ப்போம். கமலஹாசன் அவர்கள் வந்து கட்சி துவங்கிய புதுசில் அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாக பொறுப்புகளில் பெரும்பாலும் நடிகர் நடிகைகளையே கொண்டு வந்து இறக்குனார். காரணம் என்னென்னா, அவர் வளர்ந்த வட்டாரங்கள் சுற்றி இருந்த நண்பர்கள் எல்லாரும் அவருக்கு நடிகர் நடிகைகளாக இருந்தாங்க. நம்ம தளபதியும் யாரை இறக்க போறார் அப்படிங்கிறது தெரியும்.
சுற்றி இருந்து வேடிக்கை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தான் நம்ம தளபதி கள இறங்க போகிறதா சொல்லியிருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தான் பொதுக்கூட்டம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த முதல் பொதுக்கூட்டத்திலே அவருடைய மொத்த அரசியலையும் புட்டு புட்டு வைக்கிறதுக்கு பல மீடியாக்கள் காத்திருக்கு. நாமளும் அந்த வரிசையில் காத்திருப்போம். அதுக்கு இடையில நம்ம தாவாக்கா தளபதிகிட்ட இருந்து ஏதாவது அறிக்கை வருதா, பேச்சுக்கள் வருதா, இன்டர்வியூ வருதா, அவருடைய உறவினர்கள் ஏதாவது தகவல்கள் சொல்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகா அரசியல் பயணம் இந்த எம்பி எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவாக அவருடைய கட்சி நிற்க போகுதுங்கிறத மறைமுகமாக அவர் என்ன சொல்ல விரும்புகிறாருங்கிறதையும் பார்ப்போம். எது எப்படியோ ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸில் படம் நடித்து, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் படம் நடித்து, ராஜபக்ச நண்பரோட படம் நடிச்சுட்டு, இந்த பக்கம் ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸில் படம் நடித்து, சன் பிக்சர்ஸில் படம் நடித்து ஊழலை ஒழிக்க போகிறேன், லஞ்சத்தை ஒழிக்க போகிறேன்னு ஒருத்தர் சொன்னால் அதையும் நம்பி நான் இருப்பேன்னு சொன்னால் எனக்கு நம்பிக்கை இல்லை. லஞ்சம் ஊழலை ஒழிக்கிறவர் முதல்ல அவர் சம்பளம் எவ்வளவு, எவ்வளோ வரி கட்டியிருக்கோம் இத்தனை வருஷத்தில் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டாக வெளியே விட்டுட்டார் அப்படின்னா நம்பலாம். பார்ப்போமே தளபதியின் ரசிகர்கள் எவ்வளோ முட்டாளாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத தேர்தல் தெரிஞ்சிடும். நன்றி.
வெற்றி கழகத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்போ இல்லை தேர்தல் அரசியல வந்து ஒரு ஓட்டு வங்கியோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு பத்து கோடி பேர் இந்த கட்சியில இணையறதுக்கு ரெடியா இருப்பாங்க பாருங்க. ஒரு பத்து கோடி பேர் இந்த கட்சியில இணையறதுக்கு ரெடியா இருப்பாங்க பாருங்க. தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய தொண்டர் இயக்கமா மாறும், நிச்சயமா மாறும்.
ம், மன்னிக்கணும், இன்னைக்கு நான் தான் சிஎம். நீங்க ஒரு சாதாரணமான ஆள். உங்களை கைது செய்யறதுக்கு உண்டான அதிகாரம் எனக்கு இருக்கு. இவரை கைது பண்ணுங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.